வாழவைக்கும் அன்பு தெய்வமே என்னை தாங்கி நடத்தும் அன்பு இயேசுவே என்னை வாழவைக்கும் அன்பு தெய்வமே என்னை தாங்கி நடத்தும் அன்பு இயேசுவே நீங்க இல்லாத ஒரு நிமிஷம் கூட என்னால் நினச்சி பார்க்க முடியல நீங்கள் இல்லாத ஒரு நிமிஷம் கூட என்னால் நினச்சி பார்க்க முடியல என்னால் நினச்சி பார்க்க முடியல என்னை வாழ வைக்கும் அன்பு தெய்வமே என்னை தாங்கி நடத்தும் அன்பு இயேசுவே நான் போகும் இடமெல்லாம் நீங்க வரணும் நான் அமரும் இடமெல்லாம் நீங்க அமரணும் நான் போகும் இடமெல்லாம் நீங்க வரணும் நான் அமரும் இடமெல்லாம் நீங்க அமரணும் நான் பேசும் பேச்செல்லாம் நீங்க இருக்கணும் நான் பேசும் பேச்சிலெல்லாம் நீங்க இருக்கணும் நீங்க இல்லாம நான் இல்லையே நீங்கள் இல்லாம நான் இல்லையே என்னை வாழ வைக்கும் அன்பு தெய்வமே என்னை தாங்கி நடத்தும் அன்பு சுவே என்னை வாழ வைக்கும் அன்பு தெய்வமே என்னை தாங்கி நடத்தும் அன்பு இயேசுவே தனிமையிலே நான் நடந்த போது தோளோடு தோல் கோர்த்த தேவனே தனிமையிலே நான் நடந்த போது தோளோடு தோல் கோர்த்த தேவனே தவறி நான் கீழே விழுந்த போது தவறி நான் கீழே விழுந்த போது தூக்கியே சுமது சென்ற தேவனே என்னை தூக்கியே சுமது சென்ற தேவனே என்னை வைக்கும் அன்பு தெய்வமே என்னை தாங்கி நடத்தும் அன்பு இயேசுவே என்னை வாழவைக்கும் அன்பு தெய்வமே என்னை தாங்கி நடத்தும் அன்பு இயேசுவே கண்ணீரில் நான் நடந்த போது துடை தெரிந்த தேவனே கண்ணீரில் நான் நடந்த போது துடை தெரிந்த தேவனே கலங்கியே எந்த வாழ்வில் கலங்கியே நின்ற எந்த வாழ்வில் ஒளியாக வந்துவிட்ட தேவனே ஒளியாக வந்துவிட்ட தேவனே என்னை வாழவைக்கும் அன்பு தெய்வமே என்னை தாங்கி நடத்தும் அன்பு இயேசுவே என்னை வாழவைக்கும் அன்பு தெய்வமே என்னை தாங்கி நடத்தும் அன்பு இயேசுவே நீங்க இல்லாம ஒரு நிமிஷம் கூட என்னால நினைச்சு பார்க்க முடியல நீங்க இல்லாத ஒரு நிமிஷம் கூட என்னால